இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சாயங்காலம் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். சாய்பாபாவுக்கு நம்ம சாயப்பாவுக்கு அன்னதானம் எப்படி பண்ணுறது, பூஜை நம்ம ஆரத்தி எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ பாருங்கள், நாங்கள் பூஜை ஜாமான்லாம் விளக்கி நல்லா சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து உருளியில் வந்து பூ போட்டு வச்சுருக்கேன். இப்போ சாயப்பா பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா அபிஷேகம் பண்ணியாச்சு. இப்போ இவருக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பால் அபிஷேகம் பண்ணக்கூடாது. இவருக்கு பார்த்திங்கன்னா நம்ம பன்னீரும் தண்ணியும் தான் அபிஷேகம் பண்ணணும். பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அவருக்கு இப்போ அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அவங்க தான் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் பொண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த வாரம் இன்றைக்கி எங்கள் பொண்ணு பண்ணுறா. பாருங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். அப்பாவுக்கு மாலையெல்லாம் போட்டு நல்லா அழகாக பண்ணிகிட்ருக்கா. இப்போ பாருங்கள், அவருக்கு நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நகையெல்லாம் போட்டு நல்லா மாலை போட்டு நல்லா சூப்பராக பண்ணுவாள் எங்கள் பாப்பா. இப்போ பார்த்திங்கன்னா அவருக்கு அழகாக இருக்குது. இன்னும் கிரீடம் வைக்கணும். கிரீடம் வச்சு முடித்தோன்னே பார்த்திங்கன்னா இதை விட அப்பா சூப்பராக இருப்பார். நம்ம வீடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே தான் நம்ம செட்டு போட்டு கோவில் வச்சுருக்கோம் அவரை. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம வீடு பாருங்கள். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா மேலே வந்து முருகர் வந்து நிற்கிறாரு. அதாவது வாகனம் முருகோட நம்மளுடைய ஐயனுடைய வாகனம் பார்த்திங்கன்னா மயில். மயில் வந்து எப்படி ஓட்டு மேலே நிற்கிறாருன்னு பாருங்கள். இது பார்த்தாலே நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது எங்கேயோ நம்ம கோவில்களில் ஏதோ ஒரு காட்டுகளில் பார்ப்போம் இல்லையா, நம்ம வீட்டுக்கு மேலே நம்ம கிராமத்துக்குள்ளே வீட்டுக்கு மேலே வந்து நிற்கிறாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்கள், அப்பாவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ மாலையும் ரோஸ் மாலை ரோஸும் கலந்த மணிக்கு தான் நம்ம மாலை எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த பூக்கடைக்காரனை கட்டி கொடுத்துருவாங்க பெரிய மாலை. இப்போ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் 150 பூ வாங்கிட்டு போயிருந்தேன், உதிரி பூ. அதில் வந்து நான் ஒரு சரம் மாதிரி கட்டி அவருக்கு பாதம் வரைக்கும் பாருங்கள், மாலையும் பூவும் அந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்பாவுக்கு கிரீடமும் வச்சாச்சு. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா பாதம் இருக்குது. அப்பாவுக்கு கீழே பாதத்துலேயும் நம்ம வந்து ரோஸ் பூ போட்டாச்சு. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா செம்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு நிறைய தண்ணி வச்சு பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் போட்டு வச்சுருவேன் அப்பாவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு விளக்கு பார்த்திங்கன்னா அணையா விளக்கு. இப்போ நம்ம ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
உமக்கு தீப ஆரத்தி சுற்றுகிறோம். சத்குரு சாயிநாதா ஆரத்தி சுற்றுகிறோம். தீப ஆரத்தி.
இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா பிரசாதம் என்னென்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் அப்பாவுக்கு நெய் போட்டு வெண்பொங்கல் பண்ணியிருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, தேங்காய் வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு சட்னி செஞ்சு தாளிப்பு போட்டாச்சு. நம்ம செய்கிறது கொஞ்சம் திருப்தியாக செய்வோம். அப்பா நமக்கு நல்லாவே பண்ணுவார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக செய்வார். நீங்களும் இதை பார்த்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு 2 பேருக்கு ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்ம பிள்ளைங்க பிறந்த நாளைக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லதுக்கு, அவ்வளோதான். சேமியா நான் வந்து இன்றைக்கி சேமியா போடல, ஜவ்வரிசி பாயசம் தான் போட்டிருக்கேன்.